உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் நாம் மிகவும் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆவணி மாதத்துக்குண்டான பலன்கள், அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, சூரியன் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த மாதத்தை தான் ஆவணி மாதம் என்றும் சிம்ம மாதம் என்றும் ஜோதிடத்தில் அழைக்கப்படுவதுண்டு. சிம்மத்திற்கு மேலான மாதமும் இல்லை, சிவனுக்கு மேலான ஒரு தேவனும் இல்லை என்பதுதான் சொல்லடை. இந்த ஆவணி மாதத்துக்குண்டான சிறப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் அமர்க்களமான கிருஷ்ண ஜெயந்தி இருபத்தி ஆறு எட்டு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அனைத்து இடங்களிலும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பதினைந்தாம் தேதி திருவோணம் நட்சத்திரம் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த நாள்தான் ஓணப்பண்டிகை கேரளத்தில் பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வாஸ்து நாள், பூமி பூஜை செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கிறது. ஆவணி மூலம் அன்று மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பிரதானமான வழிபாடுகள் மற்றும் அர்ச்சனைகள் செய்யப்படுகிறது. இவை மிகவும் விசேஷமான வழிபாடுகளாகும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரக மாற்றங்கள், இந்த கிரக பார்வைகள் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது நாம் விவரமாக காண இருக்கிறோம். ஆவணி மாதம் கன்னிராசிக்கு என்ன சொல்கிறது? அதாவது கன்னிராசிக்காரர்கள் தாங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று தான் நாம் இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகு படிப்படியாக இவர்களது விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இவர்கள் ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன் ராசியில் கேது என்ற ஒரு கிரகம் இருந்த பொழுது இவர்கள் எதையோ விட்டு கொடுத்தது போல், எதையோ பறி கொடுத்தது போல், ஒரு விஷயத்தை நாம் இழந்து விட்டால் எவ்வாறு தனிமையில் இருப்போமோ அது போன்று இருந்தார்கள். இப்பொழுது ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகு இந்த கேது என்ற கிரகத்தின் தீமையான பலன்கள் கட்டுப்பட்டு இவர்கள் தாங்கள் இறங்கக்கூடிய விஷயங்களில் ஒரு முத்திரை பதிப்பது போல் ஒரு வெற்றியாளர்களாக வரத் தொடங்கினார்கள்.
இந்த குரு மங்கள யோகம் இது நாள் வரை ஒன்பதாம் வீட்டில் இருந்தது. பிறகு இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு இந்த செவ்வாய் என்ற கிரகம் பத்தாம் வீட்டுக்கு தசம கேந்திரத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இதனை ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பலன்களை கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கும் பொழுது வெற்றி ஸ்தானாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தை பார்க்கிறது, சுகஸ்தானாதிபதி குரு வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறது. இதற்கு பெயர் பார்வை பரிவர்த்தனை. அதனால் இவர்களது வெற்றி மற்றும் சுகம் என்று சொல்லக்கூடிய கம்ஃபர்ட், லக்ஸரி போன்ற விஷயங்களில் நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். மேலும் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் பொதுவாகவே இந்த அசுப கிரகங்கள் நிகரற்ற லாபத்தை கொடுக்கும். இந்த தொழிலில் ஒரு வேகம் என்பது கன்னிராசிக்கு இனி சூடு பிடிக்கும். ஜீவனாதிபதி, அதாவது தொழிற்ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் ராசியாதிபதி புதன் என்பதனால் பொதுவாகவே இவர்கள் விவேகமாக செயல்படுவார்கள். வேகம், விவேகம், லாபம் இவை பத்தாம் வீடு லாபஸ்தானத்தில் மற்றும் ஜென்ம ராசியில் ஏற்படுவதனால், ராசிக்கு குரு பார்வையும் இருப்பதனால் இவர்கள் ஒரு நல்ல லாபத்தை கண்டிப்பாக இந்த மாதம் எதிர்பார்க்க முடியும். ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது சுக்கிரன் நீசம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இங்கு சுக்கிரன் என்ற கிரகம் குருவின் பார்வையில் வந்து அமர்வதனால் இதன் நீசம் என்ற எதிர்மறையான பலன்கள் விலகி குரு பார்க்க கோடி நன்மை என்று அனுகூலமான பலன்களாக ஏற்படுத்தும். இங்கு சுக்கிரன் என்பது இந்த ராசியாதிபதிக்கு நட்பு கிரகம். மேலும் இவர்தான் இங்கு பாக்யாதிபதி. இதனால் இவர்களது பாக்கியங்கள் என்பது படிப்படியாக ஒரு நல்ல வீடு வாங்குவதாக இருந்தாலும், ஒரு நல்ல வாகனம் வாங்குவதாக இருந்தாலும், அல்லது புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவதாக இருந்தாலும், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்களில் ஈடுபட்டாலும் அதன் மூலம் மேலும் அபிவிருத்தி என்பதனை இவர்கள் எதிர்பார்க்கலாம். ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் பூரணமாக லாபம், வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் அல்லது புதிய ஒப்பந்தங்களாக இருந்தாலும், இதனால் வரை இவர்களுக்கு வசூலாக வேண்டிய அந்த பழைய பாக்கிகளாக இருந்தாலும் ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இவர்கள் இதனை எதிர்பார்க்க முடியும். புத்திரஸ்தானத்திற்கு நான் சொன்னது போல் குருவின் பார்வை மற்றும் வெற்றி ஸ்தானத்துக்கு குருவின் பார்வை என்பது இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அல்லது இவர்களது முயற்சிகளாக இருந்தாலும் அவரவர் வயதை அனுசரித்து நான் சொன்னது போல் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. அவர்களுக்கு ஒரு நல்ல கல்வியாக இருந்தாலும் அல்லது புத்திரர்களுக்கு ஒரு வெளிநாட்டு வாய்ப்பாக இருந்தாலும் சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்ப்பது போல் மளமளமென்று அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு வேகமாக நடக்கும். ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ற ஒரு கிரகம் கணவன் மனைவிக்குள்ளேயே கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்தும். இருந்தாலும் ராசிக்கு குரு பார்வை என்பதனால் இவர்களுக்கு பெரிதாக பாதிப்பு என்பது ஏற்படுத்தாது. குறிப்பாக உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுது காரமான உணவை தவிர்த்து இவர்கள் கொஞ்சம் சாந்தமான உணவுகளை எடுத்துக்கொள்வது, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு கோளாறு வராமல் இவர்கள் தங்களை பார்த்து கொள்ள முடியும். ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி என்ற ஒரு கிரகம் வக்கரமடைந்தாலும் இவர்களது உத்தியோகத்தில் இவர்களது பணிகளில் அதிகமான வேலைகளை இவர்கள் எடுத்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக வந்தாலும் அதன் மூலம் இவர்கள் அபிவிருத்தி என்பதைத்தான் எதிர்பார்க்க முடியும். ராசிக்கு செவ்வாயின் பார்வை என்பது வெற்றி ஸ்தானாதிபதியின் பார்வை ராசியில் வந்து விழுவதனால் இவர்கள் தாங்கள் இறங்கிய வேலைகளை முடிக்காமல் தூங்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு மளமளவென்று இவர்கள் செயல்படுவார்கள். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் என்ற ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்கிறது. எனவே இவர்கள் வயதை அனுசரித்து தங்கள் தந்தையின் உடல் நிலையை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். தேவையான அளவுக்கு இவர்கள் இவர்கள் முன்னெச்சரிக்கையாக இருப்பது புத்திசாலித்தனம். குறிப்பாக இந்த சூரியன் என்பது சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஏதேனும் செலவுகள் ஏற்பட்டாலும் அது அனுகூலமான செலவுகளாக சுப செலவுகளாகத்தான் இருக்கும். சூரியன் அங்கு சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது ஒரு கார்ப்பரேஷன் டேக்ஸ் கட்டுவதாக இருக்கலாம், அல்லது வாகனத்தில் நாம் செல்லும் பொழுது ஒரு டேக்ஸ் கட்டுவதாக இருக்கலாம் போன்ற அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ராசிக்கு குரு பார்வை என்பதனால் பெரிதாக இவர்களை பாதிப்புக்குள் ஏற்படுத்தாது. தகவல்களாகத்தான் வரும். தகவல்களை நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே சரி செய்து விட்டால் போதும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த பார்வை பரிவர்த்தனை என்பது இவர்களது முயற்சிகளில் வெற்றி, லாபம் மற்றும் சுகஸ்தானம் இந்த அனைத்து விஷயங்களிலும் நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறது.
பரிகாரம் என்று வரும் பொழுது இவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் அல்லது சூரியனின் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் சூரிய வழிபாடு, சிவ வழிபாடு, சூரிய நமஸ்காரம் செய்வது இவர்களது தீமையான பலன்களை குறைத்து மேன்மையான பலன்களை மேலும் மேலும் அதிகரிக்க செய்யும். நண்பர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் கிரக நிலைகளையும் எடுத்து இதன் பலன்களை விரிவாக சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் எங்களது மைய நோக்கம். உங்களது நண்பர்களோ உறவினர்களோ இந்த ராசிகளில் வரும்பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.